வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஆறு திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, வானிலை அமைப்பு, இன்று எங்கே இப்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்களிலே எப்படி இருக்கும், தீவிரம் எப்பொழுது, உங்களுக்கு எப்பொழுது, வெப்பநிலை குறைவது எப்பொழுது, இவையெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம், மேலும் மதுரை மாவட்டம் பேரையூர் தலா ஐந்து சென்டிமீட்டர், வா ஐம்பது மில்லிமீட்டருங்க. இந்த கோடையில ஐந்து சென்டிமீட்டர் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. முதல் தொடங்கியதிலிருந்து இதுதான் ஐந்து சென்டிமீட்டர் தான் அதிகபட்ச மழைப்பொழிவாக பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக ஆண்டிப்பட்டி தேனி, கரூர் மாவட்டம் மாயனூர், அதே போல திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் புகையிலை ஆய்வு நிறுவனம், மேலும் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தலா மூன்று சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு, திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல், கரூர் மாவட்டம் கடவூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்னையார் அணை. அடுத்தபடியாக தேனி மாவட்டம் தேக்கடி, கரூர் மாவட்டம் கடவூர் ஏடபிள்யூஎஸ், இதெல்லாம் ரெண்டு சென்டிமீட்டர். ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம், நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி, தேனி மாவட்டம் பெரியார், விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு, தேனி மாவட்டம் சண்முகா நதி, நாமக்கல் மாவட்டம் நாமக்கல், தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், தேனி மாவட்டம் கூடலூர், இதெல்லாம் ஒரு சென்டிமீட்டர். அதிகபட்சமாக ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு நாம வந்து மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை இடைப்பட்ட பகுதியிலிருந்து சேலம் வரைக்கும் கொஞ்சம் முதல்ல தொடங்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் புதுக்கோட்டை எல்லையில் தொடங்காம இப்பொழுது கரூர் ஒட்டி தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. திண்டுக்கல்லை ஒட்டி, கொடைக்கானல் ஒட்டி, இப்படி ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கிறது. ஆந்திர பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த கீழுக்கு சுழற்சியானது நேற்றைக்கு கிழக்கு மேற்கு கோதாவரியில் நீடித்துக் கொண்டிருந்தது. இன்றைக்கும் அதே இடத்துல நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வேகமாக தெற்கு நோக்கி வந்து இப்பொழுது அது கிருஷ்ணா, குண்டூர், மேலும் ஒய்எஸ்ஆர் மாவட்டம் வந்திருக்கிறது, தெற்கு நோக்கி வந்திருக்கிறது. ஆக இதன் காரணமாக விஜயவாடாவிலிருந்து திருப்பதி வரைக்கும் இடிமழை பொழிந்து வருகிறது. கனமழை, இடிமழை விஜயவாடாவிலிருந்து திருப்பதி வரைக்கும். மேலும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கரூர் பெய்து கொண்டிருக்கிறது. சேலத்துக்கும் நாமக்கலுக்கும் இடையே மழை. மேலும் கல்வராயன் மலையில் ஆங்காங்கே மழை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அஞ்செட்டி தேன்கட்டி கோட்டை பெங்களூரு பெய்துவிட்டு தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நுழைந்திருக்கிறது மழை. மேலும் ஆந்திர பிரதேசத்தில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை மிக வேகமாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, ராணிப்பேட்டை மாவட்டம் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்துக்குள்ள இன்றைக்கு முன்னிரவுக்குள் வந்து நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு திருவண்ணாமலைக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட குப்பத்தை ஒட்டிய குப்பை பொய் குப்பம் பொழிந்து பிறகு கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட வேப்பனப்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை அப்படியே தெற்கே வந்து தருமபுரி மாவட்டத்தோட பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் அரூர், பொம்மிடி பகுதிகளுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைநகர் கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம் மற்றும் அப்படியே தெற்கே கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் பிறகு மேட்டூர், கொளத்தூர் மே மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோரத்திற்கும் மழைப்பொழிவு சாதகம் இருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு பெரிய அளவிலே மழையை நீங்க எதிர்பார்த்திட வேண்டாம். பெய்யும். எங்க பெய்யும்னா இப்ப அறிவிக்கப்பட்ட கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் கண்டிப்பா பெய்யும். இந்த தென் மாவட்டங்கள்லையும் இன்னும் கொஞ்சம் பெய்யும். அதான் கரூர்ல பெய்கிறது, இன்னும் கொஞ்சம் பெய்யலாம். ஆனால் இன்றைக்கு தென் மாவட்டங்கள்லையும் இந்த கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களோ ஒரு பெரிதாக எதிர்பார்த்து விட வேண்டாம். நாளைக்கும் ஒரு முழுமையாக எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் நாளைக்கு எதிர்பார்க்கலாம், நூறு சதவீதம் உறுதியாக எதிர்பார்க்காதீங்க. எல்லாரும் பாருங்கன்னா ஏழாம் தேதி கனமழை, ஏழாம் தேதி கனமழைன்னு ஓடிட்டு இருக்கு. ஒரு இடைக்காலமாக ஆந்திர பிரதேசத்தில் உருவான அந்த காற்று சுழற்சி காரணமாக கொஞ்சம் இங்கே தீவிரமடைவது ஏழாம் தேதியாக இருந்தாலும் ஏழாம் தேதியே ப கனமழையாக பரவலாகலாம் பெஞ்சிடாது. எட்டாம் தேதி எதிர்பாருங்க. எட்டாம் தேதி சென்னைக்கு கூட பெய்யும். என்ன சார் சென்னையை சொல்றீங்கன்னா, சென்னைக்கு மழை வாய்ப்பு இல்லை என்ற ஒரு பேச்சு அடிபட்டது. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னா அந்த காற்று சுழற்சி தெற்கு நோக்கி வர்ற காரணத்தினால நாளைக்கோ நாளை மறுநாளோ சென்னைக்கு கூட அந்த மழைப்பொழிவை கொடுக்கலாம். திருவள்ளூர் கூட கண்டிப்பாக கொடுக்கும். திருவள்ளூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கடலோர பகுதி கூட கொடுக்கலாம். சென்னைக்கும் கொடுக்கலாம். காஞ்சிபுரத்துக்கு நிச்சயமாக கொடுக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதியில்.
ஆகவே எட்டாம் தேதி கொஞ்சம் பரவலாகும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் மழை தொடங்கி இன்னும் பெய்யலையே, இந்த கோடை மழை நம்மை ஏமாற்றிவிடும், இந்த மாதிரி தனக்குத்தானே கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடங்கி ரெண்டு நாள் மூணு நாள் தாங்க ஆகுது. நாம சொன்னது பரவலாக பெய்யுங்கிறது எட்டாம் தேதி தான். பதினாலாம் தேதி முழுமையான ஒரு பெரிய அளவில் பரவலாக பெய்யும், நல்ல மழை பெய்யும். நம்ம சொன்னதெல்லாம் பரவலாக தமிழ்நாட்டிலே கடலோரம் கடலோரம் ஒதுக்கி ஒதுக்கியும் அதுவும் குறைவான பரப்பிலும் மேற்கே பரவலாகவும் மேற்கே மாவட்டங்களில் கர்நாடகா கேரள எல்லையோரத்தில் பரவலாக பெய்யும். அதுவும் நம்ம ரெண்டாவது வாரத்துலேருந்து சொன்னோம். இப்போ மொதல் வாரம் தான் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதி ஆறு தான், ஏழாம் தேதி முடிஞ்சாதான் ஒரு வாரம். முதல் வாரத்தின் பின்பகுதி தான் நம்ம மழை தொடங்கும்னு சொன்னோம் நீண்ட கால அறிக்கையிலேயே. முதல் வாரத்தின் பின்பகுதி கரெக்டாக நாலாம் தேதியெல்லாம் தொடங்கிருச்சு, மூணாம் தேதியே தொடங்கிருச்சு. தொடங்கி மழை பொழிந்து வருகிறது. இரண்டாவது வாரத்தில் பரவலாகும்னு சொல்லியிருக்கோம். மூன்றாவது வாரத்தில் கொஞ்சம் இன்னும் பரவலாகும். மூன்றாவது வாரத்தில் பின்பகுதியில் இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதிக்குள்ளே பதினாறாம் தேதியிலிருந்து வங்கக்கடல் நிகழ்வு, அதனாலையும் மழை கிடைக்கும். அது தொலைவில் இருந்தாலும் அது அப்படியே அந்தமானில் உருவாகி மியான்மர் போகிறதுக்கோ அல்லது வங்கதேசம் போகிறதுக்கோ ஒடிசாவோட வடக்கு பகுதி ப அதாவது பாலாசூர் பகுதிக்கு போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவிற்கு விலகி செல்லும் என்று எதிர்பார்க்கிற விலகி செல்வதன் காரணமாக வெப்பம் உயர்ந்தாலும் வெப்பசலன இடிமழை பொழிவு பெய்யும். ஆனால் வெப்பம் இப்போ இருக்கிற வெப்பம் குறைங்க, தயவுசெய்து கவலைப்படாதீங்க. நேற்றைக்கே நூற்றி பதினோரு டிகிரி எட்டிய வெப்பம் இன்றைக்கு நூற்றி ஒம்பது வந்திருக்கும் ஈரோடு. ஆக இன்றைக்கு வெப்பம் வந்து கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். நூற்றி நாலு இருக்கும் டெல்டா மாவட்டங்களெல்லாம், நூற்றி நாலு நூற்றி ஐந்து. தஞ்சாவூர் கொஞ்சம் கூட நூற்றி ஆறு நூற்றி ஏழு இருக்கலாம். ஆனால் இந்த வெப்பம் இப்பொழுது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது இன்னும் ரெண்டு நாள் மட்டும்தாங்க. கவலைப்படாதீங்க. என்ன சார் இந்த ரெண்டு நாளே தாங்காது போல இருக்கே. கண்டிப்பாக ரெண்டு நாள், அதாவது வரைக்கும் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி எல்லாம் நூறு டிகிரிக்கு நெருக்கமாக நூற்றி ரெண்டுக்கு வந்துடும். பத்தாம் தேதி எல்லாம் நூறு டிகிரியை ஒட்டி நூறு டிகிரிக்கு கீழே பல மாவட்டங்கள் வந்துருங்க. அப்போ பதினாலாம் தேதியெல்லாம் தொண்ணூற்றி எட்டு தான், நூறு தான், நூறுக்கு நூறுக்கு கீழே தான். முதலிடம் பிடிக்கக்கூடிய ஈரோடு கரூர் பரமத்தி கூட நூறுக்கு கீழே வந்துடும். நூறே இருக்கும், முன்னாடி நூறு தான் இருக்கும், நூறு கீழே தாங்க. பத்தாம் தேதிக்கு மேலே நூறுக்கு கீழ் தான். வேணா அந்த புயல் உருவாகக்கூடிய நாளில் அந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இருபதாம் தேதி வேணா கொஞ்சம் கடலோர மாவட்டங்களில் வெப்பம் உயர இருக்கு. ஏன்னா இப்போ உயரழுத்த காற்று உள்ளே போகிறதுனால, கிழக்கு காற்று உள்ளே போகிறதுனால உள் மாவட்டங்களில் வெப்பம் உயருது. அதுக்கப்புறம் வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகும் பொழுது அரபிக்கடல் காற்று பாலக்காடு, ஆரியங்காவு, ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாக மைசூர் வழியாக தமிழ்நாட்டில் நுழைஞ்சு வங்கக்கடல் நோக்கி போகும். அப்போ போகும்பொழுது மேற்கு காற்று சூடாகி கடலோர மாவட்டங்களுக்கு வரும். அப்போ கொஞ்சம் வெப்பம் கூடினாலும் மாலை இரவு இடிமழை பொழிவும் பின்னாடியே வரும். அதுனா அதை மாதிரிலாம் இருக்குது, அது ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால ஏன்னா தொலைவில் இருக்கிறதுனால கடல் கடற்கரையோர காற்று கடற்காற்று உள்ளே மாலையில் நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப டைட்டாகலாம் இழுக்காது, பார்க்கலாம். இருந்தாலும் மழைப்பொழிவு அந்த அந்த வங்கக்கடல் நிகழ்வுக்கு முன்னாடியே நல்ல மழைப்பொழிவு இருக்குது. சார் தேன்கனிக்கோட்டைக்கு மழை பெய்யலை சார், கிருஷ்ணகிரிக்கு பெஞ்சிடுச்சு, கிருஷ்ணகிரி பக்கத்தில் அஞ்செட்டியெல்லாம் கூட பெஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இன்றைக்கு தேன்கனிக்கோட்டை பெஞ்சு பெய்யணும், நிச்சயமாக ஒரு ஆறு மணிக்குள்ளே தேன்கனிக்கோட்டை பெய்யணும். இப்படி ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல யாரும் எதிர்பார்த்தாங்களா நேற்றுக்கு திண்டுக்கல்ல மழை பெய்யணும், இப்போ வேடசந்தூரில் மழை பெய்யும்னு? ஆகவே இப்படித்தான் திடீரென்று உங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வெப்பசலன இடிமழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு என்பது ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்கும். ஒதுக்கிய இடத்துல அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். பரவலாகுவது இரண்டாவது வாரம். முழுமையாக பரவலாகி நல்ல ஒரு கடலோரமும் கொடுக்கக்கூடிய நாள்லாம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு தேதிகள் எல்லாம் இருக்கு. ஆக பொறுமை காக்க வேண்டும். படிப்படியாக வெப்பம் குறைந்துவிடும் ரெண்டு நாளில். மூன்றாவது அதாவது பத்தாம் தேதிக்கு மேலே இன்னும் குறைஞ்சிடும், பதினாலாம் நல்லா குறைஞ்சிடும். மழைப்பொழிவு இருக்கிறது. மாலை இரவு இடி மழைப்பொழிவு, அனல் குறைந்து வியர்வை புழுக்கம் மட்டும் இருக்கும். அனல் குறைஞ்சிடும், வேர்வை புழுக்கம் மட்டும் இருக்கும். இரண்டே நாள் பொறுமை காத்திடுங்கள். மூன்று நான்கு நாளில் நல்லாவே குறைஞ்சிடும் வெப்பம். அதற்கப்புறம் அந்த புயல் நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கூடினாலும் மீண்டும் அது இந்த மே மாதம் இறுதியிலெல்லாம் மீண்டும் குறையும். மே மாத இறுதியிலெல்லாம் காற்று சுழற்சி மழை இருக்கிறது. ஜூன் மாதம் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. அங்கோ அரபிக்கடல் நிகழ்வு மிகச் சிறப்பான மழைப்பொழிவு இருக்குது. தயவுசெய்து சொல்கிற மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லாம் துளியும் கவலைப்படாதீங்க. உள் மாவட்டங்களும் கவலைப்படாதீங்க. வங்கக்கடலோரம் தான் கொஞ்சம் லே கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாக வரும், கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். இருந்தாலும் அவர்களுக்கும் மழை கிடைக்கும். பொதுவாக வெப்பசலன மழை கடலோரம் எட்டுவது என்பது கொஞ்சம் லேட்டாகவும் ரேராக தான் கிடைக்கும். சென்னைக்கெல்லாம் சில ஆண்டுகள் பெய்யாமலே ஆகஸ்ட் மாதம் கூட பெய்திருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் தான் சில ஆண்டுகள்லாம் பெய்திருக்கிறது. ஜூன் ஜூலைலாம் மே ஜூன்லாம் பெய்யாமலே இருந்திருக்கிறது. அப்படிலாம் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு பெய்யும். ஆகவே நம்பிக்கையுடன் இருங்கள், கவலைப்படாதீர். வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது, வெப்பம் தணியும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு மழை ஆந்திர மழை ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு முன்னிரவு வரை மழை இருக்கும். ஆங்காங்கே தென் மாவட்டங்களே ஆங்காங்கே இருக்கும். நாளை நாளை மறு நாளைய மறுநாள் இருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கலாம். நன்றி.